Welcome to Imperfect Show Finance. இன்னைக்கு ஷோல ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் நம்ம கூட இணைய போறாரு. ஷோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை எப்படி முடிஞ்சிருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து முடிஞ்சிருக்கு. இருபத்தையாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு. ஒரு புள்ளி கூட ஏறல இன்னைக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். சரி, சென்செக்ஸை பார்த்தலாம். சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்பது புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இந்த வாரம் எப்படி இருக்கும், நம்ம எதுல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும், இதுலலாம் கவனமா இருக்கணுங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர், நம்ம ஷோவோடைய ஹீரோ நாகப்பன் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், ரெண்டு நாள் கழிச்சு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது.
ஆமா,
எப்படி சார் கரெக்டாக அதே பாயிண்ட்ல முடிவடையுது?
போன வாரம் முழுக்க கூட அப்படியே அந்த தராசு முள்ளு நடுவுல இருக்க மாதிரி அப்படியே இருந்துட்டு இருந்தது. இந்த பக்கமும் போகல, அந்த பக்கமும் போகல, சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருந்தது. அது அதுவே இந்த வாரமும் தொடர்கிறது. ஏன்னா இன்னமும் வந்து ஒரு சந்தையை ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய தரவுகள் எதுவும் பெரிய விஷயமா வரல. அதுதான் முக்கியம். அந்த மாதிரி தரவுகள் இன்று நாளை எதிர்பார்க்கப்படுகிறது இந்த வாரம். அப்படி அது வந்ததுன்னா அதனால சந்தையினுடைய போக்குல ஒரு திசையில ஒரு மாற்றம் இருக்கலாம். இல்லைன்னா அது பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சால்டேஷன் ஃபேஸ்ல தான் இருக்கும்.
இன்னைக்கு நாளை அப்படின்னா நீங்க சொல்றது வந்து அமெரிக்காவுடைய டேரிஃபா சார்?
நிச்சயமா அதேதான். ஏன்னா அவர் அமெரிக்க அதிபர் வந்து பன்னிரெண்டு கடிதங்கள் எழுதி தயாராக இருக்குன்னு சொன்னாரு. ஏன் அதை அன்னைக்கே ரிலீஸ் பண்றதுல என்ன விஷயம்னு தெரியல. அதை கொரியர்ல அனுப்பிச்சிருக்கலாம், அல்லது ஸ்கேன் பண்ணி இமெயில் அனுப்பிச்சிருக்கலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கலாம். அது என்னவோ அது அல்லது அவருடைய மீடியா ட்ரூத் சோசியல்லே கூட போட்டிருக்கலாம். ட்ரூத் சோசியல்லையும் போடல. இந்த வாரம் தெரிவிப்பதா சொல்லியிருக்காரு திங்கள் அன்று. சோ பார்க்கலாம் எந்த நாடுகளுக்கு என்ன அனுப்புறாருன்னு. அதுல அதிகம் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா ரொம்ப ஹார்ட் பார்கெனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஒரு இறுதி டீலை எட்டுறதுல வந்து ஒரு ஒரு சுணக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அது கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணாம ஒரு மினி ட்ரேட் டீல் இருக்குங்கிறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா இது இந்த மேட்டர்ல நம்ம வந்து இந்த மினிமம் நம்ம இந்த எதிர்க்க சில கட்சிகள் ஒன்று சேரும் பொழுது சொல்லுவாங்க இல்ல, குறைந்தபட்ச செயல்பாட்டு திட்டம்ங்கிற மாதிரி ஒரு மினி ட்ரேட் டீல் அப்படிங்கிறது வந்து இந்த வாரம் இருக்கலாம்ங்கிறாங்க. அதுல வந்து ரொம்ப குறிப்பாக வந்து விவசாயம் சார்ந்த இந்த பால் டைரி ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, இதுலதான் வந்து சிக்கல்கள் இருக்கு இதுல ஃபைனலைஸ் பண்றதுல. ஸோ இதை தவிர்த்து விட்டு மற்ற பொருட்களின் மீது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இது வரலாம். அது இது ரெண்டையும் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்ஸ்ல எல்லாம் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கு நமக்கு. ஓகே, அதனால அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு மினி ட்ரேட் டீல் இன்றோ நாளையோ வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஏற்கனவே வியட்நாமுக்கு அறிவிச்சிட்டாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. வியட்நாம் வியட்நாம் வந்ததுனால ஒரு சின்ன பாதிப்பு இந்தியாவுக்கு இல்லாமல் இருக்காது. வியட்நாம் மட்டும் டேரிஃப் டீல் போட்டுட்டு இந்தியா போடலைங்கிறப்போ இந்தியாவுக்கு ஒரு சின்ன ரிஸ்க் இருக்கு. என்னன்னா இந்தியாவும் வியட்நாமும் அமெரிக்காவுக்கு நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள், ஒரே மாதிரியான பொருட்களை ஏற்றுமதி செய்கிறார்கள். நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள். அமெரிக்கா இறக்குமதி செய்யறது வந்து அவங்க வந்து இருபத்தோரு பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர்களுக்கு இறக்குமதி செய்யறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் டாலர் கிட்ட இருக்கிறது தான் வந்து காமனா வியட்நாமுக்கும் இந்தியாவுக்கும் காமனா இருக்கக்கூடியது, நான்கில் ஒரு பங்கு. நம்ம இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஏற்றுமதின்னா நம்ம வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றது எழுபத்தி ஆறு பில்லியன் டாலர். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எழுபத்தி ஆறு பில்லியன் டாலர் பண்ணிருக்கோம். அதுல அஞ்சு பில்லியன் டாலருங்கிறது வியட்நாமோட ஓவர்லேப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியும் பண்ணும் பொழுது நம்மள அது வந்து பாதிக்க செய்யும். ஸோ விரைவில் இந்த ஒரு ட்ரேட் டீல்ங்கிறது வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்ச செயல்பாட்டு திட்டம்ங்கிற மாதிரி மினி ட்ரேட் டீலாவது வரும் இந்த வாரம்.
அதே மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்க நாடுகளுக்கும் பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டாரிஃப் போட போறதா ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமா,
அது வேற எப்படி சார், அதுவும் வேற பாதிப்பு ஏற்படுத்துமா சார் மார்க்கெட்ல?
நிச்சயமா அந்த மாதிரியான ஒரு இது பண்ணாருன்னா, ஏன்னா நம்ம நம்ம நமக்குள்ள கரன்சியை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க நினைக்கிறோம் டாலரை தவிர்த்து விட்டு. ஸோ இது அவரை இரிட்டேட் பண்ணுது. அதனால அவர் நேச்சுரலா அதுக்கு ரியாக்ட் பண்ண பாக்குறாரு. பட் இது எல்லாமே பார்கெனிங் சிப்ஸ் தான். இதுல யாரு புத்திவான் பலவான்ங்கிற மாதிரி அல்டிமேட்டா வந்து who blinks ஃபர்ஸ்ட்னு கேட்பாங்க ஆங்கிலத்துல. அது மாதிரி யாரு என்னங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் பெரும்பாலும் அவர் சொல்ற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து அது ஒரு அது ஒரு பார்கெனிங் தான் யூஸ் பண்றாரு. அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம மார்க்கெட் எப்படி இருக்கு? உலக லெவலில் மார்க்கெட்லாம் எப்படி சார் இருக்கு?
இந்த வாரம் வந்து நமக்கு நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிஸியான ஒரு வாரம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு புதிய பங்கு வெளியீடுகள் வருகிறது ஏழுக்கு. அது மாதிரி ஒன்பது சென்ற வாரம் வெளி வெளியிடப்பட்ட ஏழு ஒன்பது புதிய பங்குகள் இன்னைக்கு பட்டியலிடப்படுகிறது இந்த வாரம்.
ஓகே.
ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த வாரம் மட்டும் பாத்தீங்கன்னா travel food services, smart works, co working spaces, இதெல்லாம் மெயின் போர்டு ஐபிஓ இது ரெண்டும். இது போக ஒரு ஐந்து S M E I P O, smart and power system, Chemcart India, Glenn industry, Aston pharmaceutical, C F F fluid control, இது ஐந்து எஸ்எம்இ ஐபிஓஸ் இந்த வாரம் வெளியாகிறது. பட்டியலிடப்பட போறது மெயின் போர்டுல வந்து கிரிசாக் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தினுடைய ஐபிஓ வந்து வெளியிட பட்டியலிடப்படுகிறது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு. இது போக நிறைய பார்த்திருப்பீங்க நீங்க இன்னைக்கு பத்தாம் தேதி பதினோராம் தேதி Mark Lawyer fashion, Vandhan foods, Pushpa jewel, Cedar textile, Silky Overseas, cryogenic O G S. இந்த கிரயோஜெனிக் இது பத்தாம் தேதி பட்டியலிடப்பட இருக்கிறது. இந்த கிரயோஜெனிக் ஐபிஓ அதை எதிர்பார்த்ததை போல் அறுநூறு மடங்குக்கு மேல் அவங்களுக்கு விண்ணப்பங்கள் வந்து சேர்ந்திருக்கிறது. பங்குகளுக்கு அறுநூறு மடங்கு பங்குகளுக்கான விண்ணப்ப படிவங்கள் வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
அது என்ன கம்பெனி சார்?
ஆமா,
கிரையோஜெனிக் இன்ஜின்னு சொல்லுவாங்க. ராக்கெட் இருக்கே சார் கம்பெனி பேரு.
கிரயோஜெனிக் ஓஜிஎஸ் இது வந்து குஜராத் பேஸ்டு கம்பெனி. இவங்க வந்து பதினேழு கோடி அவங்க கேட்டது பதினேழு கோடி முப்பத்தெட்டு லட்சம் ஷேர்ஸ் விற்கிறாங்க. நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி ஏழு ரூபாய் விலை அப்படின்னு வச்சிருந்தாங்க. பட் அவங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு இந்த மாதிரி விண்ணப்ப படிவம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். லிஸ்டிங் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இது போக இன்னும் கூட வந்து மெட்டா இன்ஃபோடெக், ஃபேஸ்புக் பெயரை காப்பி எடுத்திருக்கக்கூடிய இந்த நிறுவனம், happy square out sourcing services, இது எல்லாமே வந்து இந்த வாரம் பட்டியலிடப்பட இருக்கிறது. ஸோ இந்த ஒரு பெரிய லிஸ்ட் பங்கு லிக்விடிட்டியை இழுத்து செல்லக்கூடிய பங்கு சந்தையில் இன்னைக்கு ஏற்றமே வந்து லிக்விடிட்டி ஒரு காரணம்னு சொல்லப்படுகிறது, ஃபண்டமெண்டல்ஸ் தவிர்த்து அதற்கு மேலாக. ஆனால் இந்த லிக்விடிட்டியை இழுத்து லிக்விடிட்டியை இழுத்து செல்லக்கூடிய அளவுக்கு, பணப்புழக்கத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த வாரம் இருக்கிறதுனால இந்த வாரமும் அடுத்த வாரம் நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு வாரமாக இருக்கிறது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பிளாட், நீங்க பார்த்திருப்பீங்க, ஒன்றும் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லை. அட்வான்ஸ் டிக்ளைன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி, அப்பர் சர்க்கியூட்டுக்கும் லோயர் சர்க்கியூட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருந்தால் கூட, அதே மாதிரி பிப்டி டூ வீக் ஹையா இருந்தா கூட பிப்டி டூ வீக் லோவை விட ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, பன்மடங்கள்லாம் இல்லை.
ம்.
பெரும்பாலும் இதான் இருக்கு. எக்ஸப்ட் ஒன்றே ஒன்று குறியீட்டு செக்டார்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க மட்டும் எஃப்எம்சிஜி செக்டார் மட்டும் இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல, கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. மற்ற எல்லா செக்டர்ஸ்லயும் மேஜர் சேஞ்சஸ் இல்லை. நிஃப்டி ஹண்ட்ரடோ டூ ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ ஃபிஃப்டியோ எதுலையுமே மேஜர் சேஞ்சஸ் இல்லை. எஃப்எம்சிஜி செக்டார் மட்டும் தொடர்ந்து அடி வாங்கிய ஒரு செக்டாரா இருந்தது நடுவில். அதனால இன்னைக்கு அது ஒரு புல் பேக் ரேலின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுல இருக்க அந்த குறியீட்டில் இருக்கக்கூடிய பதினைந்து பங்குகள்ல பதிமூன்று பங்குகள் இன்னைக்கு விலையேற்ற பங்குகள், ரெண்டு மட்டும் தான் விலையிறக்க பங்கு. காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட் இன்னைக்கு வந்து ஆறு பர்சன்ட் ஏறி இருந்துச்சு. டாபர், இந்துஸ்தான் லீவர், இமாமி
ஆறு பர்சன்டேஜ்ங்கிறது பெரிய பர்சன்ட் தானே சார்? ஏதாவது ரீசன் இருக்குங்களா சார்?
நிச்சயம் இல்ல, குறிப்பிடத்தக்க ரீசன்ஸ் எதுவும் இப்போதைக்கு தெரியல எனக்கு.
ம்
பட் தொடர்ந்து நீங்க இந்துஸ்தான் லீவர்லாம் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு கீழே ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு அப்படின்லாம் ரொம்ப இறக்கத்துல இருந்ததை நம்ம பார்க்கோம். ஃபிஃப்டி டூ வீக் ஹை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முப்பத்தைந்து, அதுல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு கீழே வந்தது. அதே மாதிரி காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்டும் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தோரு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய்க்கு கீழே கூட போனது. இப்போ வந்து ஆயிரத்தி இருநூறு தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ ஏற்கனவே ரொம்ப அடி வாங்கினதுனால ஒரு ரெக்கவரி புல் பேக் ரேலியா தான் நான் வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்டை பத்தி பாக்குறேன். வேறு அவங்க சொல்லக்கூடிய மற்ற கருத்துக்கள்லாம் ஏற்புடையதாக இல்லை. சந்தையில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதுவும் குறிப்பிடத்தக்க அளவில் இல்லை.
Fine sir. அப்போ இந்த வாரம் வந்து ஐபிஓ வாரம், முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய வரப்போகுது.
ஆமா,
செபியோடைய ஆப்பிள் ஏதோ மாற்றம் செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க, அது என்ன சார்? அது முதலீட்டாளர்களுக்கு எப்படி பயனுள்ளதா இருக்கும்?
நிச்சயமா. இப்போ நிறைய கம்பெனிகள் வந்து ஆண்டு பொதுக்குழு நடக்குது. இந்த ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங் நடக்கும் பொழுது அந்த ஆனுவல் ரிப்போர்ட்லேயே வந்து நோட்டீஸ் ஆஃப் the meeting அதை அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த ஜெனரல் பாடி மீட்டிங்ல ரெசல்யூஷன்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. ஆடிட்டர் அப்பாயிண்ட் பண்றது, ரீ அப்பாயிண்ட் பண்றது, அல்லது ஒரு டைரக்டர் அப்பாயிண்ட் பண்றது, அல்லது ரீ அப்பாயிண்ட் பண்றது, அவர் அல்லது ஒரு மேனேஜிங் டைரக்டர் அல்லது சிஇஓ உடைய சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்றது, அவங்களுடைய காம்பன்சேஷனை, இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். அல்லது சில மர்ஜர்ஸ் அண்ட் அக்விசிஷன்ஸ், சில நிறுவனங்களை டேக் ஓவர் பண்ண போறது, இப்படி எல்லாம் வரும்பொழுது அந்த நிறுவனத்துக்கு நல்லதா கெட்டதா, பங்குதாரர்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற முடிவை பல நேரங்கள்ல படித்த விவரமான முதலீட்டாளர்களால் கூட எடுக்க முடியாத அளவுக்கு குழப்பமாக இருக்கும். அப்ப அவர்கள் அதுல பெரும் முதலீட்டாளர்கள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் யாரை நாடுகிறார்கள் என்றால் ப்ராக்சி அட்வைசரி ஃபர்ம்னு இருக்கு. அவங்க வந்து இந்த மாதிரி எப்படி போய் எந்த இந்த இந்த டெசிஷன் நல்லது அல்லது கெட்டது அப்படிங்கறத முழுக்க முழுக்க அலசி ஆராய்ந்து நாம் ஓட்டு போடுவதற்கு ஏதுவாக நமக்கு வந்து எடுத்து கொடுப்பார்கள் தரவுகளை. ஸோ அதை வச்சு நீங்க போய் ஓட்டு போடலாம், இது எனக்கு வேண்டாம், இது நல்லது இல்லை இந்த நிறுவனத்திற்கு, பங்குதாரர்களுக்கு எதிரான தீர்மானம், இதனால இதுக்கு எதிராக ஓட்டு போடுறேன் அல்லது ஆதரவாக ஓட்டு போடுறேன்னு நீங்க சொல்லலாம். இந்த முடிவுகள் வந்து பெரும்பாலும் பெரு நிறுவனங்கள், பெரும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க தான் இதுக்கான பணத்தை கட்டி அவங்கள்ட்ட இருந்து வாங்கி அந்த இதை பெற. சில சமயம் இந்த ப்ராக்சி அட்வைசரி ஃபார்ம் சுவோமோட்டோவும் நிறைய இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள், அல்லது அவர்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுத்ததை பின்பு வெளியிடுவார்கள். ஸோ இது மாதிரியான கருத்துக்களை இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல் செபி என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல் உடைய ஆப் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ல இன்வெஸ்டர் ஆப்ல வந்து இந்த ப்ராக்சி அட்வைசரி ஃபர்ம்ஸோட ரெக்கமெண்டேஷன்ஸை இன்டகிரேட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதோட இணைக்க சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதை பா நம்ம அந்த நிறுவனம் பங்கு வைத்திருந்தோம்னா அதை போய் பார்க்கலாம். அதுல அந்த சிடிஎஸ்எல் அல்லது என்எஸ்டிஎல் உடைய ஆப்ல போய் பார்த்தோம்னா அந்த ப்ராக்சி அட்வைசரி ஃபர்ம் என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்து வரக்கூடிய ஆண்டு பொதுக்குழுலையோ அல்லது இஜிஎம் எக்ஸ்ட்ராடினரி ஜெனரல் பாடி மீட்டிங்லயோ என்ன மாதிரி இந்த ரெசல்யூஷனுக்கு ஓட்டு போடணுமா, ஆதரிக்கணுமா, எதிர்க்கணுமா அப்படிங்கிறதுக்கான காரணங்கள், தரவுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். படித்து நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிக மிக ஒரு ஒரு அருமையான ஒரு முடிவு, வரவேற்க வேண்டிய ஒரு முடிவு. தனிநபருக்கு எப்படி சிபில் ஸ்கோர் கொடுத்து எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கொடுத்து கடன் வாங்கலாம் கூடாதுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட அது சிபில் ஸ்கோர் மாதிரி இல்லை, பட் நான் ஒரு எளிமைப்படுத்தி சொல்றேன்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு? கோல்டு, சில்வர்,
கமாடிட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் க்ரூடு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு ஏறி இருந்தது. ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதை தாண்டி இன்னைக்கு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு எம்சிஎக்ஸ்ல. வெள்ளியும் தங்கமும் இறங்கும் முகத்தில் வெள்ளி ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளி வந்து முப்பத்தி ஆறு டாலருக்கு மேல இருக்கு, இன்னமும் இறங்கி இருக்கு, ரெண்டு பர்சன்ட் இறங்கி இருக்கு. பட் ஆனாலும் முப்பத்தி ஆறு டாலருங்கிற ஒரு குரூஷியல் சப்போர்ட் லெவலுக்கு மேலதான் இருக்கு. அதே மாதிரி தங்கமும் ஒரு பர்சன்ட் இறங்கி இருந்தா கூட மூவாயிரத்தி முந்நூறுங்கிற சப்போர்ட்டுக்கு மேல இருக்கிறத பார்க்க முடிகிறது. ரெண்டுமே இறங்கு முகம், ஆனால் ஒரு சப்போர்ட் லெவல் கிட்ட இருக்குது. குரூட் மட்டும் அறுபத்தி ஏழு டாலரை தொட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கிறத இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தோம். அது மூணுமே வந்து ஒரு சராசரியான அன்றாட ஏற்ற இறக்கங்களோடு இருக்கக்கூடியதா தான் நான் பார்க்கிறேன். அதை தாண்டி நான் அதுல எதுவும் பார்க்கல.
currency sir?
கரன்சியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க டாலர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பைசா அதிகரித்திருக்கிறது, அரை சதவீதத்திற்கு மேல் அதிகரித்து எண்பத்தி மீண்டும் எண்பத்தி ஆறை நெருங்கி கொண்டிருக்கிறது. எண்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு அப்படிங்கிற அளவை நோக்கி போய் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கொஞ்சம் இதுவுமே கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் இருக்கதா நான் பாக்குறேன்.
சார், நான் ஷோ ஓப்பனிங்ல சொல்லியிருந்தேன் சார், நம்ம ஷோக்கு ஒரு கெஸ்ட் வர போறாரு அப்படின்னு. உங்க அனுமதியோட, உங்க பர்மிஷனோட அவரை கூப்பிட்டுலாமா சார்?
ஆமா, நிச்சயம் கூப்பிடுங்க.
Okay sir. இன்னைக்கு நம்ம ஷோக்கு வந்திருக்க கெஸ்ட் வந்து ரெஜித் தாமஸ் சார், ஓப்பனிங் பெல்லோட ஹீரோ, இம்பர்ஃபெக்ட் ஃபினான்ஸோட ஹீரோ நாகப்பன் சார். ரெண்டு பேரும் பேச போறதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு சார்.
எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் ரெஜி சார், ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Nagappan sir, I'm fine, thank you so much for having me on your show.
Vikatan பிளேல Vikatan பிளேல வந்து உங்களுடைய அந்த ஓப்பனிங் பெல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
நிறைய முதலீட்டாளர்கள் அதை கேட்டு ஒரு இம்பார்ஷியலா ஆன ஒரு வியூஸ் கொடுக்குறீங்க. அதை பார்த்து நிறைய பேர் பலனடைகிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. சிபிக்கு சில கேள்விகள் இருக்கு. Over to Sibi.
Sir, இந்த வாரம் சப்போர்ட் லெவல், ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி சார் இருக்கும்?
<laughs> ஸோ வாரத்துக்கான சப்போர்ட் லெவல், ரெசிஸ்டன்ஸ் லெவல் நீங்க இன்னி கேட்குறீங்க. But it's a long story. But அதுக்கு ஷார்டன் பண்ணி நம்ம சொல்லணும்னா தற்போதைய நிலைமைக்கு சந்தை வந்து ஒரு குறிப்பிட்ட பேண்ட் வித்துக்குள்ள இருக்கு. ஸோ அந்த பேண்ட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி ஐம்பது புள்ளிகள் சப்போர்ட், அதே போல இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு என்ற ஒரு இலக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக தற்போதைய நிலைமைக்கு தொடர்ந்து That is going to be our resistance. But இதுல அந்த பேண்ட் அப்படின்னு சொல்லும்பொழுது the higher extreme of the band, இன்னும் ஹையர் லெவல் நம்ம பார்க்க போவோம்னால் that is twenty five six five zero. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஃபிஃப்டியோட இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம்னா, பிரைமர்லி because அதுக்கு தொடர்ந்து அதுக்கு மேலா இன்னும் நம்ம பார்த்தோம்னா குறிப்பிட்ட ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்சஸ் எதுவுமே இருக்காது.
ம்
ஏன்னா the the mark the the band is open all the way up to the life time high. இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளிகள் செல்லுகின்ற எந்த விதமான ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸும் அதுக்கு மேல கிடையாது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு we operate between twenty five two five zero அப்படின்ற சப்போர்ட், ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty five five hundred, that is for today tomorrow நான் சொல்றேன். பட் ஃபார் the week பார்த்தீங்கன்னா twenty five six five zero இன்னும் குரூசியலான ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இந்த வாரத்தோட எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய range and bandwidth.
Fine sir. இந்த டேரிஃப்க்கு அப்புறம் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்? டேரிஃப் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு இந்தியாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம்?
இல்லையே, இல்ல சிபி, டேரிஃப் வந்து தள்ளி ஒத்தி வைக்கப்படுறாங்க. I think date திரும்பியும் ஆமா, interesting thing with Trump
ஆகஸ்ட் ஒன்னு.
oh
is that goal post வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து அது மார்க்கெட்டு கொஞ்சம் தடபுடல்னு கொஞ்சம் இம்பாக்ட் கொடுக்குமே தவிர அவர் வந்து ஃபர்மா ஒரு டிசிஷன் எடுத்து ஏடாகூடமா ஏதோ செஞ்சுட்டு தான் இருப்பாரு. ஸோ அந்த கோல் போஸ்ட்டை வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்டுக்கு மாறி இருக்கு. ஸோ ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்டுக்கு மாறும்போது இன்னும் டைம் இருக்கு. We have one month, almost one மந்த்னு வச்சுக்கோங்க.
ஓகே
ஸோ அதுக்கு அது இடையில நமக்கு வந்து ஒரு ட்ரேட் டீல் சைன் ஆகுமான்றது எனக்கு இந்தியா பொறுத்த வரைக்கும் that is a difficult story.
அதுதான்
But இவர் எப்படியும் பத்து பதினஞ்சு நாடுகளுக்கு வந்து இவர் கடிதம் அனுப்ப போறாரு, டேரிஃப் ஃபிக்ஸ் பண்ண போறாரு. நேற்றைய தினம் ஒரு மிரட்டல் வேற கொடுத்திருக்காரு புதுசா, நீங்க பிரிக் நேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து இல்ல அவங்கள மாதிரி நீங்க ஒரு ஸ்ட்ரக்சர் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா டென் பர்சன்ட் கூடுதலாக நான் டேரிஃப் போட போறேன். ஸோ இது வந்து சும்மா அது வந்து ஒரு சைட்ல போயிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதனால பெரிய அளவுக்கு நமக்கு இங்க பாதிப்பு வராது. டில் த ஃபர்ம்னஸ், அந்த கடைசியா இதுதான் டாரிஃப் அப்படின்னு நமக்கு தெரிவிக்க போற வரைக்கும் I think இது வந்து தற்போதைய நிலைமை கொஞ்சம் இக்னோர் பண்ணி வைக்கிறதே பெட்டரா இருக்கும் சார்.
ஓகே.
அதுதான் நான் சொன்னேன் சிபி நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல.
ம்
அதாவது இப்ப அனௌன்ஸ் பண்ணா கூட அது வந்து ஒரு மினி டேரிஃப் டீலா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டைரி, இந்த வேரியஸ் ப்ராடக்ட்ஸ், அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தவிர்த்து விட்டு வரலாம்ங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில் இருக்கு. நடக்குமான்னு தெரியல.
ம் ம்
பட் ஒண்ணு ஒன்பது ஜூலை ஒன்பதுங்கிறத மறைமுகமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சொல்ல போறதுக்கெல்லாம் வந்து இப்ப அனௌன்ஸ் பண்ண இதுக்கெல்லாம் ஓகே, மத்தவங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து அமலுக்கு வரும்னு திடீர்னு இப்ப இந்த ஒரு சார் சொன்ன மாதிரி கோல் போஸ்ட மறைமுகமாக அதுல உணர்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம இதுவும் ஒரே வழிதான் எனக்கு தோணுது, பேசாம நம்ம எல்லாரும் போய் அமெரிக்கா பார்ட்டியில ஜாயின் பண்ணிடலாமான்னு யோசிங்க.
சேர்த்துக்க மாட்டாங்களே சார்.
ரொம்ப நன்றி ரஜித் சார். நீங்க அடிக்கடி வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு, அப்பப்போ வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சந்தையை பற்றி.
Sure, it will be nice. Yeah, I'll be most more than happy to do that. ஆமா.
சார், நிகழ்ச்சி வந்துட்டு ரொம்ப நன்றி சார். Vikatan சார்பாகவும் Imperfect show team சார்பாகவும்.
Yeah.
Thank you sir.
Thank you. Thank you so much. Thank you, sir. Nagappan sir.
ஆஹ் நன்றி.